Hi dear friends, welcome to Village Teaching Vaathi. நல்ல மனிதநேயத்தை வளர்த்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறை அறிவித்த டெக்னீஷியன் கிரேட் ஜாபுக்கான முக்கியமான விவரங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி நம்பர் ஒன்லேருந்து எயிட் வரைக்கும் என்னென்ன போஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க, அந்த போஸ்ட்டுக்கு உண்டான கல்வி தகுதி என்ன, நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி சொல்லியிருக்காங்க, கம்யூனிட்டி வைஸாகவும் எவ்வளோ வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க, அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸ்க்கான வேக்கன்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை தொடர்ந்து சில முக்கியமான விவரங்களை பார்த்துருந்தோம். அதே போல் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஒன்பது, ஓகேங்களா, நைன்லேருந்து எயிட்டீன் வரைக்கும், ஓகேங்களா, ஒன்பதுலேருந்து பதினெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் இருக்குது நம்ம சென்னை ஜோனுக்கு, அந்த போஸ்ட்டுக்கு உண்டான கல்வி தகுதி என்ன, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி வைஸ் வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸ்க்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து சில முக்கியமான விவரங்களை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதாவது பழைய வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சி, சரிங்களா. அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க. ரிவைஸ் பண்ணதுக்கப்புறம் பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வேகன்சியாக இப்போ ஆணுச்சு, ஓகேங்களா. அதாவது இந்தியா முழுவதும் மொத்தம் நாற்பது கேட்டகரி. அப்புறம் அப்ளை பண்ணுறதுக்குமே டேட்டு வந்து அறிவிச்சிருந்தாங்க, ரெண்டு அக்டோபர்லேருந்து பதினாறு அக்டோபர் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஏற்கனவே அப்ளை பண்ண கேண்டிடேட் வந்து அப்ளிகேஷனை எடிட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. எந்த ஃபீஸும் பே பண்ண தேவையில்ல. புதுசாக அப்ளை பண்ண போகிற கேண்டிடேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அப்ளை பண்ணணும், ஓகேங்களா. மொத்தம் நாற்பது கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரி வைஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது கிரேட் ஒன்னை தவிர, ஏன்னா கிரேட் ஒன் கிரேட் த்ரீ இல்லையா, டெக்னிக் டெக்னீஷியன் கிரேட் ஒன்னை தவிர கிரேட் த்ரீ மொத்தம் முப்பத்தொம்போது கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து எவ்வளோ கேட்டகரி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ நான் தொடர்ந்து பதிவிட்டு இருக்கேன், ஓகேங்களா. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிளா இல்லை எலிஜிபிள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கம்யூனிட்டிக்கு வேக்கண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் நான் அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா. ஸோ நீங்கள் வந்து புதுசாக அப்ளை பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இரநூத்தம்பது ரூபா வந்து S C, S T, ex serviceman, female, transgender, economically backward classes அவங்களுக்குலாம் இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு. அவங்கள தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் ஐநூறுரூபா வந்து ஃபீஸு, சரிங்களா. நீங்கள் சிபிடி வந்து அட்டன் பண்ணிட்டீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா பே பண்ணியிருந்தா இரநூத்தம்பது ரூபா ரீஃபண்ட் ஆகிடும். ஐநூறுரூபா பே பண்ணியிருந்தா நானூறுரூபா ரீஃபண்ட் ஆகிடும், சரிங்களா. இதுதான் ஃபீஸ் டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்குமே டைம் தராங்க, பதினேழு அக்டோபர்லேருந்து இருபத்தொன்று அக்டோபர்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அப்போ கரெக்ஷன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷனில் மிஸ்டேக்காக இருந்து கரெக்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த இரநூத்தம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரிக்குமே பொருந்தும். ஸோ மிஸ்டேக் இல்லாமல் அப் அப்ளை பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது, ஓகேங்களா. இதுதான் சில முக்கியமான டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் வேக்கன்சி பற்றி பார்ப்போம், என்னென்ன கேட்டகரின்னு சொல்லிட்டு. கேட்டகரி எயிட் வரைக்குமே நம்ம லாஸ்ட்டு அந்த வீடியோவில் பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதுக்கான லிங்க்கை நான் தரேன், இந்த டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள், பார்த்துட்டு நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா.
கேட்டகரி நைன் வந்து பார்த்தீங்கன்னா technician grade three electrical T R S அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து எவ்வளோ வேகன்சின்னு பாருங்கள். You are கேட்டகரிக்கு நூற்றி எட்டு, எஸ்சி வந்து நாற்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு வந்து இருபத்தொன்று, ஓபிசிக்கு எழுபத்தி ஏழு, இடபிள்யூஎஸ்க்கு முப்பத்தெட்டு, டோட்டலாக வந்து இரநூத்தி எண்பத்தாறு வேகன்சி. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ், அதனால இருபத்தொம்போது வேகன்சி. பிடபிள்யூடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வேகன்சி. சரிங்களா? இந்த டேபிள்லேயே வந்து கிளியராக நான் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்ன கல்வி தகுதி, ஃபிசிக்கலி சேலஞ்சட் பர்சன்ஸ்க்கு எந்த மாதிரி டிசேபிலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த எலக்ட்ரிக்கல் டிஆர்எஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ கூட படிச்சிருக்கணும். ஓகேங்களா? டென்த்து ப்ளஸ் ஐடிஐ படிச்சிருக்கணும். ஐடிஐ வந்து நேஷ்னல் லெவல் இல்லை ஸ்டேட் லெவலில் முடிச்சிருந்தா ஓகே தான். என்னென்ன ட்ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா electrician, wireman, electronics mechanic, mechanic power electronics, mechanic H T L T equipments and cable jointing, fitter, welder, painter general, machinist, carpenter அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரேட்லாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் டிஆர்எஸ் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் டென்த்து மட்டும் தான் முடிச்சிருக்கீங்க, ஆனால் அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கீங்கன்னா, அதாவது இவங்க சொன்ன ட்ரேடு எல்லாத்துலேயுமே நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கீங்க, டென்த்து மட்டும் படிச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஒன்று டென்த்து ப்ளஸ் ஐடிஐ இந்த ட்ரேடில் முடிச்சிருக்கணும், இல்லைனா டென்த்து மட்டும் படிச்சிருந்து அந்த ட்ரேடில் அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும். சரிங்களா? அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். சரிங்களா? வேகன்சியுமே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கேட்டகரி நம்பர் பதிமூணு இங்கே பாருங்கள். கேட்டகரி நம்பர் ஒன்பதுக்கு அப்புறம் கேட்டகரி நம்பர் பதிமூணு தான் இருக்குது. அப்போ பத்து, பதினொன்று, பன்னெண்டு அதெல்லாம் வந்து இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சோனுக்கு வந்து வேகன்சி கொடுக்கல. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதுதான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக தெளிவாக போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது கேர்ஃபுல்லாக இப்போ அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? எந்த போஸ்ட்டுக்கு நம்ம சென்னை சோனுக்கு இருக்கோ அதை கரெக்டாக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்கள் கம்யூனிட்டி வேகன்சி இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ ஒன்பதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பதிமூணு தான். ஓகேங்களா? இது வந்து என்ன போஸ்ட்டுன்னு பாருங்கள். ரெஃப்ரிகரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங். சரிங்களா? அந்த ஃபீல்டுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சோனுக்கு யூஆருக்கு ப எட்டு, எஸ்சிக்கு மூணு, எஸ்டிக்கு ரெண்டு, ஓபிசிக்கு அஞ்சு, இடபிள்யூஎஸ்க்கு ஒன்று, டோட்டலாக வந்து பத்தொம்போது வேகன்சி. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ரெண்டு வேகன்சி, டென் பர்சன்டேஜ் இல்லையா டோட்டலில். அப்புறம் பிடபிள்யூடியில் வந்து ஒரு வேகன்சி. சரிங்களா? இது அப்புறம் கல்வி தகுதியை பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிகரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் இதுக்கு வந்து நீங்கள் வந்து டென்த்து ப்ளஸ் ஐடிஐ வந்து என்ன ட்ரேட்னா refrigeration and air conditioning mechanic அதில் முடிச்சிருந்துருக்கணும். இல்லைனா எலக்ட்ரீஷியன், ஒயர்மேன், எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் இதில் முடிச்சிருந்தீங்கன்னா, இந்த ட்ரேடில் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் டென்த்து மட்டும் படிச்சுட்டு அந்த ட்ரேடில் அப்ரெண்டிஸ்ஷிப் மட்டும் முடிச்சிருந்தீங்கனாலும் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள். சரிங்களா? இதுதான் கேட்டகரி நம்பர் பதிமூணு ரெஃப்ரிகரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங்கான டீட்டெயில்ஸ். சரிங்களா?
அப்புறம் பதினாலு, சரிங்களா? கேட்டகரி நம்பர் பதினாலு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ்ட் நேமு. இதுக்கான நம்ம சென்னை ஜோனுக்கு வேகன்சி பாருங்கள். யூஆருக்கு நாலு, எஸ்சிக்கு ஒன்று, எஸ்டிக்கு வேகன்சி இல்லை, ஓபிசிக்கு ஒன்று, இடபிள்யூஎஸ்க்கு ஒன்று, டோட்டலாக வந்து ஏழு வேகன்சி. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் பிடபிள்யூடிக்கும் வேகன்சி இல்லை, சரிங்களா? அப்போது இந்த ரிவிட்டருக்கு வந்து என்ன கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் ஐடிஐ வந்து முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மெஷினிஸ்ட் மெஷினிஸ்ட் கிரைண்டர் இந்த ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ட்ரேடில் டென்த்து முடிச்சுட்டு அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள், சரிங்களா? இது ரிவிட்டர் கேட்டகரி நம்பர் பதினாலுக்கான டீட்டெயில்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் கேட்டகரி நம்பர் பதினஞ்சு, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்டி சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த போஸ்ட், ஓகேங்களா? இது வந்து பாருங்கள், நம்ம சென்னை ஜோனுக்கு வந்து யூஆருக்கு முப்பத்தஞ்சு, எஸ்சிக்கு பத்து, எஸ்டிக்கு அஞ்சு, ஓபிசிக்கு பதிமூணு, இடபிள்யூஎஸ்க்கு எட்டு, டோட்டலாக வந்து எழுபத்தோரு வேக்கன்சி, சரிங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ் எட்டு வேக்கன்சி, பிடபிள்யூடிக்கு வந்து நாலு வேக்கன்சி, சரிங்களா? இதுக்கு வந்து கல்வி தகுதி வந்து பாருங்கள், நீங்கள் டென்த்து ப்ளஸ் ஐடிஐ வந்து முடிச்சிருந்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக், எலக்ட்ரீஷியன், ஒயர்மேன் இந்த ட்ரேடில் வந்து முடிச்சிருக்கணும். இல்லைனா நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு அந்த ட்ரேடில் வந்து அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும். அல்லது நீங்கள் வந்து டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃபிசிக்ஸ் மேத்ஸ் அந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். நல்லா பார்த்துக்குங்க, மூணு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஒன்று டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ வந்து இந்த ட்ரேடில் முடிச்சிருந்துருக்கணும், எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக், எலக்ட்ரீஷியன், ஒயர்மேன். இல்லைனா நீங்கள் டென்த்து மட்டும் முடிச்சிருந்தீங்கன்னா அந்த ட்ரேடில் அப்ரண்டிஸ்ஷிப் மட்டும் முடிச்சிருந்துருக்கணும். அப்படி அல்லதுன்னு சொல்லிட்டு டென்த்து ப்ளஸ் டூ அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வித் ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்ஸ் சப்ஜெக்டை நீங்கள் படிச்சிருக்கிற மாதிரி கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். மூணு ஆப்ஷன் தராங்க இந்த சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன், சரிங்களா? அதுக்கப்புறம் கேட்டகரி நம்பர் பதினாறு, இதுக்கு பார்த்தீங்கன்னா ட்ராக் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ்ட்டு. இதுக்கு வந்து பாருங்கள், யூஆருக்கு வந்து இருபது வேக்கன்சி, எஸ்சிக்கு வந்து மூணு, எஸ்டிக்கு மூணு, ஓபிசிக்கு மூணு, இடபிள்யூஸ்க்கு மூணு, ஓகேங்களா? மொத்தம் முப்பத்தி ரெண்டு. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ் மூணு வேக்கன்சி, பிடபிள்யூடிக்கு வந்து ரெண்டு வேக்கன்சி, ஓகேங்களா? இந்த ட்ராக் மிஷினுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து ப்ளஸ் ஐடிஐ வந்து என்னென்ன ட்ரேடில் முடிச்சிருக்கணும்னு பாருங்கள். Fitter, electrician, electronic mechanic, instrument mechanic, mechanic mechatronics, அப்புறம் mechanic diesel, mechanic motor vehicle, welder, machinist இந்த ட்ரேட்லாம் வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள். அல்லது நீங்கள் டென்த்து மட்டும் படிச்சிருந்து அந்த ட்ரேடில் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தீங்கன்னா கூட நீங்கள் எலிஜிபிள் தான், சரிங்களா? இதுதான் வந்து ட்ராக் மிஷினுக்கான டீட்டெயில்ஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கேட்டகரி நம்பர் பதினெட்டு, இங்கே பாருங்கள், இங்கே பதினாறு, பதினாறுக்கு அப்புறம் பதினேழு கிடையாது, பதினெட்டு தான், சரிங்களா? நம்ம பதினெட்டு பதினேழு வந்து சென்னை சோனுக்கு வந்து வேக்கன்சி சொல்லலை, ஓகேங்களா? பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெல்டர். வெல்டர் பொறுத்த வரைக்கும் சென்னை சோனுக்கு வந்து ரெண்டே வேகன்சி தான், ஒன்று you are category, ஒன்று எஸ்டி கேட்டகரி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து வேகன்சி சொல்லலை எதுக்குமே, சரிங்களா?
அதே போல் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸ்க்கும் வேகன்சி கிடையாது. You are category, S T category தெளிவாக பார்த்துக்குங்க. இவங்களுக்கு மட்டும்தான் வெல்டருக்கு வந்து வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வெல்டருக்கான கல்வி தகுதி வந்து பார்க்குறப்போ டென்த்து ப்ளஸ் ஐடிஐ வந்து முடிச்சிருந்து முடிச்சிருக்கணும். அதாவது என்ன ட்ரேடுனா welder, welder gas and electric, gas cutter, welder structural, welder pipe, welder T I G and M I G, அல்லது டென்த்து மட்டும் படிச்சிருந்தீங்கன்னா அந்த ட்ரேடில் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்துருக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து நம்ம கேட்டகரி நைன்லேருந்து கேட்டகரி பதினெட்டு வரைக்கும், ஓகேங்களா, அதுக்கு உண்டான போஸ்ட்டு, அந்த என்னென்ன போஸ்ட் இருக்குது, அதுக்கு உண்டான வேக்கன்சி என்ன, அதுக்கு உண்டான கல்வி தகுதி, அந்த விவரங்கள் மட்டும் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? நீங்கள் தெளிவாக அதெல்லாம் பார்த்துக்குங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸும் தெளிவாக கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் வேகன்சியுமே தெளிவாக பார்த்துக்குங்க. உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரப் ஷீட்டில் வந்து ஆர்டராக நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீனாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோலாம் போட்டிருக்கேன். சில பேருக்குலாம் கல்வி தகுதியே டவுட்டாக இருக்குது, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம், நமக்கான கல்வி தகுதி என்ன, என்ன ட்ரேடில் படிச்சிருக்கோம், இந்த ட்ரேடுக்கு வந்து என்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நான் போடுற அந்த வீடியோலாம் ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஐடியா கொடுக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொத்தம் நாற்பது ட்ரேடு இல்லையா, மொத்தம் நாற்பது ட்ரேடு. இப்போ நம்ம பதினெட்டு ட்ரேடு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற அந்த ட்ரேடுமே நான் வந்து போடுவேன். ஓகேங்களா? குயிக்காக வந்து அதை வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து அந்த ட்ரேடுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா, அந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நான் குயிக்காக வந்து கவர் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.